நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான கருத்து தான். பார்த்தீங்கன்னா இது வந்து பொண்ணுங்க வந்து பார்க்க வேண்டாம், இது வந்து பசங்களுக்கானது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பசங்க வந்து ஆண்மை குறைபாடுனால ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பாவம் தான். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயற்கை முறையில் இது வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மலாகவே முருங்கைக்காய் கறி வச்சு சாப்பிட்டாங்க, முருங்கைக்காய் கறி வச்சு சாப்பிடுவாங்க. அந்த முருங்கைக்காய் கறி வந்து சாப்பிட்டு அதை அவிச்சு கிவிச்சுலாம் சாப்பிட கொஞ்சம் எப்படியும் டைம் ஆகும். அது நோ ரொம்ப ப்ராசஸ் இருக்குது. ஆனால் நான் சொல்கிற பழம் வந்து இந்த பூனை பழம் சரிதா. இந்த பூனை பழம் என்ன இருக்குது, இதுதான் அந்த செடி. இந்த செடியில் நிறைய கிடச்சிது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கையில் கிடச்சிருக்குன்னு இருக்கா. இதுதான் பழம். ஏன்னா அருமையான டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும், நல்லா இனிச்சு கிடக்கும். நம்ம இப்படி இந்த சார்ஜா குடித்தா எப்படி இருக்கும்? சார்ஜானா அந்த அது தெரில, சார்ஜா அது தெரியும், அது குடிச்சிருக்கேன். அதே மாதிரி இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். சார்ஜா கூட கொஞ்சம் எப்படின்னு தெரில, அது நான் டேஸ்ட் ரொம்ப பண்ண கிடையாது. இது அருமையாக இருக்கும் பாருங்கள், கையில் வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா சுவையாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு எளிய முறையில் நமக்கு வந்து நோ ப்ராசஸ். இந்த செடி இருந்துச்சுன்னா எங்கே இருந்துச்சுன்னா அந்த காயை பறித்து சாப்பிடுங்க, பசங்களுக்கு ரொம்ப முக்கியமாக யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு யாரும் இப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நான் சாப்பிட்றேன் பாருங்கள். உள்ளே என்ன இருக்குன்னு காட்டுங்களா? இருக்கா, இதுதான் இருக்குது, சார்ஜா மாதிரி தான் இருக்கும். நல்லா இனிச்சு கிடக்கும் நண்பர்களே. எப்படின்னா சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சாப்பிடாம இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சிறந்த மெடிசன். இது வந்து நம்ம பறித்து டேரெக்டாக சாப்பிட வேண்டியதான். இதில் வந்து எந்த ஒரு ப்ராசஸுமே பண்ண தேவையில்ல. அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு அருமையான கருத்தில் பார்க்கலாம். அந்த கருத்து பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்னொரு பார்க்கலாம். Thank you.